அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது உங்களுடன் Stalin என்ற சிறப்பு முகாம்கள் மூலம் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதிகளிலும் நடக்கும் இந்த முகாம்களில் லட்சக்கணக்கான விடுபட்ட பெண்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்து வருகின்றனர். தமிழகத்தில் ஏற்கனவே இந்த திட்டத்தில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தில் எங்களால் பயனடைய முடியவில்லை என்று பல பலதரப்பட்ட பெண்கள் புகார் அளிக்கவே அவர்களின் பெயர்களும் தற்போது சேர்க்கப்பட்டு வருகிறது. கடந்த ஜூலை மாதம் உங்களுடன் Stalin முகாம்கள் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் முகாம் தொடங்கி ஒரு மாதம் ஆகியுள்ள நிலையில் தற்போது வரை பன்னிரண்டு லட்சம் பெண்கள் புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து உள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தினமும் பல்வேறு பெண்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இதனால் இறுதியில் இரண்டு கோடிக்கும் அதிகமான பெண்கள் இந்த திட்டத்தில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தனை பேருக்கும் அரசு எப்படி மாதம் ரூபாய் ஆயிரம் தரும் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி பெற சில விதிமுறைகளை பூர்த்தி செய்து இருக்க வேண்டும். அப்படி பூர்த்தி செய்து இருந்தால் மட்டுமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. ஆனாலும் கார், சொந்த வீடு வைத்திருக்கும் பலரும் தற்போது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்கள் எப்படி இந்த முறை தகுதியுடையவர்களாக மாறுவார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இருப்பினும் முறையான சரிபார்ப்புக்கு பிறகே இந்த திட்டத்தின் மூலம் பயனடைவார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது உங்களுடன் Stalin முகாமில் புதிதாக விண்ணப்பித்த தகுதியான பெண்களுக்கு அனைவருக்கும் இந்த ஆண்டு இறுதிக்குள் விடுபட்டவர்களுக்கும் பணம் கிடைக்கும் என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. நவம்பர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடைபெற உள்ள நிலையில் அனைவரது விண்ணப்பங்களும் பரிசீலிக்கப்பட்டு பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு தேர்தல் வர உள்ள நிலையில் விண்ணப்பித்த அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்று பலர் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் தமிழக அரசு தரப்பில் இருந்து வெளியான தகவலின்படி செப்டம்பர் பதினைந்துக்குள் இது தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு உள்ளது. நன்றி, வணக்கம்.